வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவரின் உதவியுடன் தப்பிச் சென்ற இஷாரா செவ்வந்தி, போலீசார் வெளியிட்ட பல ரகசிய திட்டங்கள். அடுத்த மூன்று மாதங்களுக்கு மின்சார கட்டணத்தில் மாற்றமில்லை, இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதிரடி அறிவிப்பு. இன்டர்போலின் சிவப்பு அறிவிப்பு பட்டியல், மற்றுமொரு பாதாள உலக குழு உறுப்பினர் அதிரடி கைது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவுக்கு பிணை. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் சுமார் மூவாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல். கோட்டாபய தொடர்பில் மீண்டும் பரவும் சர்ச்சைக்குரிய பதிவு, உண்மையான காரணம் தொடர்பில் கொடுக்கப்பட்ட விளக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட காசா போர் நிறுத்த ஒப்பந்தம், அமைதி மாநாட்டில் ட்ரம்ப் உற்சாக பேச்சு. நியூசிலாந்துடனான மகளிர் உலகக்கிண்ண போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடும் இலங்கை அணி.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
இஷாரா செவ்வந்தியுடன் சேர்த்து நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண் செவ்வந்தியின் உருவ ஒற்றுமைகளை கொண்டிருப்பதாக போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இவர்கள் இருவரின் உருவ ஒற்றுமை விசாரணை அதிகாரிகளை திடுக்கிட வைத்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இசாரா செவ்வந்தியை ஒத்த உருவத்தை கொண்ட குறித்த தமிழ் பெண்ணை பயன்படுத்தி நேபாளத்தில் இருந்து ஐரோப்பிய நாட்டிற்கு தப்பி செல்வதற்கு அவர்கள் திட்டம் தீட்டியிருந்ததாகவும் போலீஸ் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் இசாரா செவ்வந்தி நான்கு நாட்கள் இலங்கையில் மறைந்திருந்துள்ளார். அப்போது மித்தெனிய மற்றும் யாழ்ப்பாணத்தில் இருந்துள்ளார். அதற்கு யாழைச் சேர்ந்த ஜே கே பாய் என்பவர் அவருக்கு உதவி செய்துள்ளார். ஜே கே பாய் தனது கூட்டாளி என கெஹல்பத்ர பத்மே தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் இந்தியாவிற்கு தப்பிச் சென்று மூன்று கிழமை அங்கு தங்கியிருந்து நேபாளத்திற்கு சென்றுள்ளனர். கெஹல்பத்ர பத்மே ஜே கே பாயுடன் தொடர்பில் இருந்துள்ளார். மேலும் இசாராவின் செலவுக்காக பத்மே ஜே கே பாய்க்கு பல தடவைகள் லட்சக்கணக்கில் பணம் வழங்கியுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஜே கே பாய் மற்றும் செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்லும் முன்னர் மித்தெனியவில் தங்கியிருந்ததால் மித்தெனிய மனம்பேரிக்கும் இவர்களுக்கும் தொடர்பிருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நேபாளத்தில் வீடொன்றில் பதுங்கி இருந்த நிலையில் செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் பாதிக்கான மின்சார கட்டணத்தில் எவ்வித மாற்றத்தையும் மேற்கொள்ளாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி மின்சார கட்டண திருத்தம் அடுத்த மூன்று மாதங்களுக்கு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்று ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கே பி எல் சந்திரலால் தெரிவித்தார். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் விசேட ஊடக சந்திப்பில் பங்கேற்று அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மூன்றாவது மின்சார கட்டண திருத்தத்திற்காக இலங்கை மின்சார சபை மின்சார கட்டணத்தை ஆறு தசம் எட்டு சதவீதம் உயர்த்துமாறு இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்திருந்தது. இதன் அடிப்படையில் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களும் பரிந்துரைகளும் கோரப்பட்ட நிலையில் அந்த செயல்முறை அக்டோபர் எட்டாம் திகதி நிறைவடைந்தது. இந்நிலையில் இது தொடர்பில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு கருத்து வெளியிடுகையில் மின்சார சபை மற்ற செலவுகளுடன் சேர்த்து ஆறு தசம் எட்டு சதவீதத்திற்கும் அதிகமான கட்டண உயர்வை எதிர்பார்த்தது. முன்னைய காலகட்டங்களுடன் தொடர்புடைய சில வகையான சரிசெய்தல்கள் செய்யப்பட வேண்டும் என்பது எங்கள் யோசனையாக இருந்தது. இதை நாங்கள் வருமான வேறுபாடு சரிசெய்தல் என அழைக்கிறோம். கடந்த காலத்தில் மின்சார கட்டணங்கள் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை முடிவு செய்யப்பட்டன. ஆனால் இப்போது காலாண்டு அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. கடந்த மூன்று காலாண்டுகளுக்கான லாப சரிசெய்தல் செய்யப்பட வேண்டும். ஆனால் மூன்று காலாண்டுகளின் சரிசெய்தலை ஒரே நேரத்தில் செய்வது பொருத்தமற்றது என ஆணைக்குழு முடிவு செய்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஸ் லலித் எனப்படும் பாதாள உலக குழு உறுப்பினரான லலித் கண்ணரங்க இன்று துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
துபாயை தளமாக கொண்டு நாட்டின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற வலையமைப்பை இவர் நடத்தி வந்த நிலையில் இவருக்கு எதிராக சர்வதேச சிவப்பு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வருடம் டிசம்பர் பதினெட்டாம் திகதி ரவிந்து சங்கடி சில்வா எனப்படும் புருமூனா என்பவரால் அங்வெல்ல குறுக்கு வீதி பகுதியில் உள்ள கடையொன்றில் மேற்கொள்ளப்பட்ட கொலைக்கு தலைமை தாங்கியவர் இவர் என்றும் தெரிய வந்துள்ளது. இவர் நீண்டகாலமாக உள்ளூர் வர்த்தகர்களிடம் பணம் பறிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தவர் எனவும் பாரிய அளவில் போதைப்பொருள் கடத்தல்காரராகவும் செயற்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஏவத் லலித் கண்ணங்கர என்பவரின் நான்கு சகாக்கள் அங்வெல்ல போலீஸ் விசேட அதிரடி படையினரால் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நாட்டை விட்டு தப்பிச் சென்ற சுமார் நாற்பது திட்டமிட்ட குற்றவாளிகளுக்கு இன்டர்போல் மூலம் சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்ட பதினெட்டு பேர் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. மக்கள் சொத்து சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்த சசீந்திர ராஜபக்சவிற்கு சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட பிணை மனு கோரிக்கை விண்ணப்பத்தை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம பிணையில் செல்ல அனுமதி வழங்கியிருந்தார். சசீந்திர ராஜபக்ஷ ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். சசீந்திர மீது அரசு சொத்து சட்டம் மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டுப்படி மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் கட்டப்பட்டிருந்த அவரது அரசியல் அலுவலகம் அறகலய போராட்டத்தின் போது தாக்கி அழிக்கப்பட்டது. இதன்போது அதற்கான நஷ்ட ஈடாக எண்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சட்டவிரோதமாக பெறப்பட்டதாக குற்றச்சாட்டப்பட்டுள்ளது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவுக்கு சொந்தமானது என உறுதிப்படுத்தப்பட்ட சுமார் மூவாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ கே ஊட்லர் தெரிவித்துள்ளார்.
இன்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு சொந்தமான முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பவன் தங்கம், எழுபத்தி இரண்டு வாகனங்கள், முப்பத்தைந்து வீடுகள் மற்றும் முப்பத்தேழு ஏக்கர் காணி அடங்குவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இது தவிர அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் பணமும் அவற்றில் உள்ளடங்குவதாக அவர் மேலும் கூறியுள்ளார். மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கதிர்காமம் மெனிங் கங்கைக்கு அருகில் வேறொருவரால் கட்டப்பட்ட கட்டடம் தனக்கு சொந்தமானது என சில ஊடகங்கள் தவறாக செய்தி வெளியிடுவதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ முகநூலில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார்.
தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் அவர் இந்த பதிவை பதிவிட்டிருந்தார். மேலும் அந்த பதிவில் அவர் தெரிவித்ததாவது: கதிர்காம மெனிங்கங்கைக்கு அருகில் வேறொருவர் கட்டிய கட்டடம் எனக்கு சொந்தமானது என்று அவ்வப்போது ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டு வருகிறது. கடந்த பதிமூன்றாம் திகதி சில தொலைக்காட்சிகளில் வெளியிடப்பட்ட செய்தியில் மேற்படி கட்டடத்தை குறிப்பிடும் போது எனது பெயர் மீண்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்படி கட்டடத்தின் உரிமை குறித்து கடந்த காலத்தில் சிஐடி விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணை தொடர்பாக நானும் ஒரு அறிக்கையை அளித்தேன். அது குறித்து என்னிடம் கேட்கப்பட்டதற்கான காரணம் அந்த கட்டடத்திற்கு மின்சார இணைப்பை பெறுவதற்காக ஜி ராஜபக்ச என்ற நபரின் பெயரில் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பமாகும். இருப்பினும் அந்த விண்ணப்பத்தில் முறையான கையொப்பம் இல்லை. இந்த தவறான செய்தி அவ்வப்போது வெளிவருவதாலும் தகவலுக்காகவும் கதிர்காமம் மெனிங்கங்கைக்கு அருகில் உள்ள கட்டடம் எனக்கு சொந்தமானது அல்ல என்பதை நான் உறுதிப்படுத்துகின்றேன். கதிர்காம பகுதியில் எந்த ஒரு கட்டடத்தையும் கட்டுவதிலோ அல்லது பராமரிப்பதிலோ எனக்கு எந்த ஆர்வமும் இல்லை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் எகிப்தில் நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க அமைதி உச்சிமாநாட்டில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், எகிப்து ஜனாதிபதி, துருக்கி ஜனாதிபதி மற்றும் கட்டார் தலைவர் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இருப்பினும் ஒப்பந்தத்தின் முழுமையான விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. உச்சிமாநாட்டை ஆரம்பித்து வைத்து பேசிய ட்ரம்ப், பல வருட வேதனை மற்றும் இரத்தக்களரிக்கு பிறகு காசாவில் போர் முடிவுக்கு வந்துள்ளது என்று உற்சாகமாக குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறியதாவது: மனிதாபிமான உதவிகள் இப்போது தாராளமாக கிடைத்து வருகின்றன. நூற்றுக்கணக்கான லொரிகளில் உணவு, மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் காசாவிற்கு செல்கின்றன.
பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புகிறார்கள். பணயக்கைதிகள் குடும்பத்துடன் இணைகிறார்கள். ஒரு புதிய மற்றும் அழகான நாள் உதயமாகிறது. இந்த நிலையை அடைய நீண்ட காலமானது. நாங்கள் மிகவும் விரைவாக ஆய்வு செய்த பின் தயாரிக்கப்பட்ட ஆவணத்தில் கையெழுத்திடுகிறோம். இந்த அமைதி ஒப்பந்தம் சாத்தியமாவதற்கு காரணமாக இருந்த அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளுக்கு ட்ரம்ப் தனது நன்றியை தெரிவித்தார். குறிப்பாக மத்தியஸ்தர்களாக முக்கிய பங்காற்றிய எகிப்து மற்றும் கட்டார் அரசாங்கங்களுக்கு அவர் நன்றி கூறினார். இந்த மாநாட்டில் பாகிஸ்தான் பிரதமர் கலந்து கொண்டார். இந்திய அரசாங்கத்தின் சார்பாக மத்திய வெளியுறவுத்துறை இணைச் செயலாளர் கீர்த்திவர்தன் சிங் இதில் பங்கேற்றார்.
இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான ஐசிசி மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கான நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி துடுப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளது.
இந்த போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெறுகின்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி இரண்டு மாற்றங்களுடன் இன்றைய போட்டியில் களமிறங்கியுள்ளது. தேவ்மி விஹங்கா, உதேசிகா பிரபோதனி ஆகியோருக்கு பதிலாக பியூமி வத்சலா, மல்கி மதாரா ஆகிய இருவர் இலங்கை அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் இலங்கை அணி சார்பில் சமரி அத்தபத்து, ஆசினி பெரேரா, ஹர்ஷிதா சமரவிக்ரம, விஷ்மி குணரத்ன, கவிசா டில்ஹாரி, நிலசிகா டி சில்வா, அனுசுக்யா சஞ்சீவனி, சுகந்திகா குமாரி, பியூமி வத்சலா, மல்கி மதாரா, இனோகா ரணவீரா ஆகியோர் களமிறங்கியுள்ளனர். இதேவேளை நியூசிலாந்து அணி சார்பாக Suzie Bates, Georgia Plimmer, Amelia Kerr, Sophie Devine, Brooke Halliday, Maddy Green, Isabella Gaze, Jess Kerr, Rosemary Mair, Eden Carson, Bree Illing ஆகியோர் களமிறங்கியுள்ளனர்.
இத்துடன் lankasriயின் செய்திகள் நிறைவடைகின்றன.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.